எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு தான் நம்பர் நம்பர் ஒன், கிட்டத்தட்ட நானூற்றம்பத்தஞ்சு கோடி தாண்டி அந்த படம் பண்ணுச்சு. அமரன் ரெண்டாவது படம். இந்த வருஷம் எதுவுமே இல்லை, ஆனால் அடுத்த வருஷம் ரெண்டு படம் இருக்கு.
ஆமா.
ஸோ இப்போ நாங்களாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக என்ன எதிர்பார்க்கறதுன்னா ஒரு கேலப்பிங்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னா, இப்போ அஜித் சாரோட ரெண்டு படம் இருப்பது. ஒன்று வந்து விடாமுயற்சி ஆல்ரெடி பொங்கல் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது பிறகு குட் பேட் அக்லி மே வரும்ன்றாங்க. ரஜினி சாருடைய கூலி வரப்போகுது, கமல் சாருடைய தக்லைஃப் வரப்போகுது. இப்போ எதெல்லாம் நம்ம கமல் சாருக்கு இந்த படம் இந்த வருஷம் ஒர்க் ஆகலைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக தக் லைஃப் ஒர்க் ஆகும், மணிரத்னம் சார் படம். இன்ஃபேக்ட் ஆடியன்ஸ் பார்த்து கொண்டாடிடுவாங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா விஜய் சாரை பொறுத்தவரையும் வந்து அவரை ரிவ்யூஸோ கிரிட்டிசிசமோ எந்த வகையிலும் என்ன பாதிக்காது. அவர் வந்து மக்கள் போய் பார்ப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்காரு. அதனால வெற்றி என்பது கேரண்டி. எவ்வளவு பெரிய வெற்றி தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ தளபதி சிக்ஸ்டீனை பொறுத்தவரையும் எந்த அளவு வெற்றி அப்படின்றது இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நானூற்றம்பது கோடி மினிமம் வந்திருக்குல்ல கோட்டு. ஸோ அந்த அளவு மினிமம் கேரண்டி. இப்போ இது அறுநூறு பண்ணுமா எட்நூறு பண்ணுமா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் ரஜினி சார், லோகேஷ் கனகராஜ் வரும்போது எப்படிப்பட்ட படமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அதிகமா இருக்கு. அப்ப அந்த படத்துக்கு ஒரு தௌசண்ட் குரோர்னா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இயரோட எண்டுக்கு வந்துட்டோம். நிறைய வெற்றி படங்களை பார்த்தோம். சில படங்கள் நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல. நீங்க எல்லா படங்களையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒருத்தர். இந்த வருஷம் எப்படி இருந்தது சார் தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆஃபீஸ்?
இந்த வருஷம் தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ் இப்போ தான் நாங்கள் உட்காந்து நிறைய டேப்லெட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமா,
தமிழ் சினிமா பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இருபத்தி ஏழாம் தேதி பேசிட்டு இருக்கோம், ஏழு தமிழ் படங்கள் வெளியாகி இருக்கு. இது டோட்டல் இயர்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தோரு திரைப்படங்கள். லாஸ்ட் இயர் எடுத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு திரைப்படம். So number of films wise கம்மி தான். அதே மாதிரி டேர்ன் ஓவர் வைஸும் கம்மி தான். கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் வந்து டேர்ன் ஓவர் கம்மியாக இருக்கு. டேர்ன் ஓவர் கம்மியாக இருக்குன்னா அப்போ பாருங்க, லாஸ்ட் இயர் நிறைய வெற்றி படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி படங்கள் குறைவாக தான் இருக்கு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து வாரிசு துணிவுன்னு ஆரம்பிச்சு, அது பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க ஜெயிலரு, லியோ, அப்புறம் வந்து பொன்னியின் செல்வன் டூ அப்படின்னு பல வெற்றி படங்கள்.
ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி
ஒரு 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 நல்ல ஒரு கேலப்பிங்கான வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி ஒரு கேலப்பிங்காக ஒன்றுமே நடக்கல. ஓகே, மீடியம் மீடியம் மீடியமா பண்ணிட்டு இருந்தே தவிர கிரேட் பிளாக் பஸ்டர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச ஒரு படம் பார்த்தீங்கன்னா அது அரண்மனை ஃபோர் தான். ஒரு நூறு கோடி அப்படின்னு அந்த படம் பண்ணி அப்பதான் ஒரு நம்பிக்கை வந்தது. அதாவது ஜூன் ஏப்ரல் மாச பிறகு ஒரு ஓப்பு எப்போ வந்ததுன்னா அரண்மனை ஃபோர் வந்த பிறகு தான். அது பிறகு மகாராஜா, ராயன் அப்படி இப்படி இப்படின்னு ஒரு இது வந்த பிறகு கோட் வந்து பெருசா ஒரு நானூற்றம்பது கோடி தாண்டி பண்ணுச்சு. அது பிறகு அமரன் பண்ணுச்சு. ஆனா இது எதுவுமே அந்த லெவலுக்கு நம்ம வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து எந்த ஒரு அறுநூறு கோடி அந்த அளவுக்கு நம்ம அறுநூறு கோடி எண்ணூறு கோடிலாம் எதிர்பார்த்தல, ஒரு ஆயிரம் கோடி அதெல்லாம் மறந்துருக்கு, அதெல்லாம் மறந்து அறுநூறு கோடியை நம்ம டச் பண்ண முடியல இந்த வருஷம்.
ப்ரீவியஸ் இயர்ல இருந்த அளவுக்கு இல்லை. ஆமா,
அப்போ லாஸ்ட் இயர் ரெண்டு படம் அறுநூறு கோடி டச் பண்ணியிருக்கு, பல படங்கள் நானூறு கோடி பண்ணியிருக்கு, முந்நூறு கோடி எல்லாம் பண்ணியிருக்கும் போது இந்த வருஷம் வந்து ரெண்டு படம் தான் ஒரு முந்நூறு கோடியை தாண்டி இருக்குன்னா அப்போ எவ்வளோ ஒரு டேர்ன் ஓவரா கம்மியாகும்ல. அப்போ ஓவராலா இண்டஸ்ட்ரியே ஒரு மாதிரி டிப் ஆன மாதிரி எல்லா டெரிட்டரியுமே, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட டேர்ன் ஓவர் கம்மியா இருக்கு. கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் கம்மியா இருக்கு.
இது கண்டென்ட்னாலயா வேற ஏதாவது காரணங்களா?
நிறைய காரணங்கள். ஒன்லி காம்படிஷன் இருக்கலாம், அந்த டெரிட்டரியில அந்த நேரத்தில் பெரிய படங்கள் வந்திருக்கலாம், அது ஒரு காரணம் இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம வந்து ரிலீஸ் பண்ற டைம் அதே டைம் அவங்கள பெரிய படம் ஒன்று வந்ததுன்னா அதுதான் அட்டென்ஷன் போயிருக்கும்.
ஆமா,
கண்டென்ட்டா அங்கே கனெக்ட் ஆகல. இப்போ ஜெயிலரும் லியோவும் மிகப்பெரிய டர்ன் ஓவர் கேரளா, கர்நாடகாலாம் பண்ணும்போது இப்போ வந்த படங்கள் எதுவுமே அந்த டர்ன் ஓவர்லாம் அங்கே பண்ணல. தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு படம் தான் பண்ணியிருக்கு, இருநூறு கோடியை தாண்டி ஒரு படம் தான் பண்ணியிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் இருநூறு கோடி தாண்டி பண்ணிச்சு. இப்போ இப்படி எல்லாமே பல விஷயங்கள்ல வந்து கண்டென்ட் நம்மளுக்கு கனெக்ட் ஆகல, ப்ளஸ் காம்படிஷனு அப்படின்னு சொல்லி கண்டென்ட் கனெக்ட் ஆகலன்னா எல்லா கண்டென்ட்டுமே நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி போல. பெரிய படங்கள் பர்டிகுலராக ஒரு அறுநூறு கோடி எட்நூறு கோடி பண்ணணும்னு நினைச்ச படங்கள்லாம் பண்ணாத போது ஓவராலாக டர்ன் ஓவர் கம்மியாச்சு. கண்டென்ட்றது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அடுத்த கட்டமாக என்னன்னா ஒரு ரெண்டு மூணு மாசம் எலெக்ஷன்லேயே போயிடுச்சு நம்மளுக்கு.
ஆமா
நம்மளுக்கு ஒரு லாங் பீரியட் இருந்து பார்த்தீங்களா, ஏப்ரல் அனௌன்ஸ் பண்ணி ஏப்ரல் மே ஜூன் ரெண்டாம் தேதி தான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆமா ஆமா நமக்கு போலிங்க்கு அப்புறமே பெரிய டைம் ஆயிடுச்சு.
ஆஹ் நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த ஒரு கேப் வந்து ஒரு ஒரு மாதிரி லல் அப்படின்னுவாங்க. ஒண்ணுமே ஒரு கேலப்பிங்காக ஒன்றும் நடக்கல. அரண்மனை ஃபோர் மட்டும் தான் வந்தது அதுல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்தாங்க, எலெக்ஷன் டைம்ல இப்போ போய் எங்க பண்றது, ரிசல்ட்டுக்காக எல்லாம் வெயிட் பண்றாங்க அப்படின்னு. ஸோ ஓவராலா அந்த ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து பீக் பீரியட் வந்து டல்லா போனதுல தான் இந்த ஒரு டிப்பு காரணமா நான் பார்க்குறேன்.
இப்போ எல்லாருமே அந்த டாப் டென் டாப் ஃபைவ்லாம் பேசுறாங்கல்ல சார், அது மாதிரி நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி பார்க்க முடியுமா இதுல?
டாப் டென் அப்படின்றது வந்து அந்தந்த காலகட்டம் பொறுத்து இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோட்டு தான் நம்பர் நம்பர் ஒன், கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி தாண்டி அந்த படம் பண்ணுச்சு. அமரன் ரெண்டாவது படம். அது பிறகு நீங்க வரிசையா படம் வந்தீங்கன்னா வேட்டையன் வந்து கிட்டத்தட்ட இருநூத்தம்பது கோடி தாண்டி பண்ணுச்சு. அது பிறகு நீங்க வரிசையா பாதி பண்ணிட்டே வரலாம். இப்போ வந்து ராயன், இந்தியன் டூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நூத்தம்பது கோடி இப்படிதான் இப்படிதான் வரிசையா இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச படங்கள் தான். மகாராஜா வந்து இப்போ சைனா வந்த பிறகு இருநூறு கோடி வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு படங்களை ஓவர்டேக் பண்ணி மகாராஜா வந்திருக்கு. வேர்ல்டு வைட் நம்ம பேசும்போது அந்த படம் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடியை வந்து சைனாலே பண்ணிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஓவராலா இருநூறு கோடின்றது இதுவரை நூத்தம்பது கோடி தான் இந்த ரெண்டு படம் பண்ணியிருக்கு. இது இந்தியன் டூவும் ராயன் படம். இந்த படம் வந்து இருநூறு கோடி சைனா வந்துட்டு டக்குன்னு அதை ஓவர்டேக் பண்ணி போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத சில விஷயம்லாம் நடந்திருக்கு. மகாராஜா வந்து வேட்டையின் பிறகு வந்திருக்கு ஆர்டர்ல. இந்த அது பிறகு இந்தியன் டூ இதெல்லாம் கலெக்ஷன் தான். சக்சஸ்க்கெல்லாம் நம்ம போல.
ஓகே.
சக்சஸ் என்பது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். இது வந்து ஓவரால் கிராஸ் கலெக்ஷன்.
ஆமா. ஓகே.
இப்போ அது பிறகு நம்ம அந்த படங்கள்லாம் தெரியும். இப்போ வந்து லப்பர் பந்து எல்லாம் இதெல்லாம் நம்பி அளி நம்பிக்கை அளித்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழை, லப்பர் பந்து, அப்புறம் வந்து ப்ளூ ஸ்டார், இந்த மாதிரி படங்களை நம்ம சொல்லலாம்.
அந்த மாதிரி நம்பிக்கை அளித்த படங்கள் நம்ம
ப்ளூ ஸ்டார் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம்.
எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் சார் இதுக்கெல்லாம் ரெவென்யூ? ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆஹ் அங்கதான் அங்கதான் ரொம்ப கம்மி. என்னன்னா இப்போ இருநூத்தி நாற்பத்தோரு திரைப்படங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதுல பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு திரைப்படங்களும் ஸ்மால் பட்ஜெட் படங்கள் தான். அப்போ கிட்டத்தட்ட நம்ம எவ்வளவு பேசுறோம்னு சொன்னா எழுபத்தெட்டு எண்பது பர்சன்ட் படங்கள் வந்து சிறு பட்ஜெட் படங்கள் தான். அவ்வளோ படங்கள் வந்து சிறு பட்ஜெட் படங்கள் வருது. ஆனா அதுல வெற்றி அடைஞ்ச படங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு சதவீதம் கூட கிடையாது. இதுதான் major contribution to the industry. அதாவது இவ்வளோ திரைப்படங்கள் வரதோடு தான் இண்டஸ்ட்ரி இத்தனை படங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இருநூத்தி நாற்பத்தொன்னு திரைப்படங்கள் சொல்லணும்னா அதுல வரது பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு திரைப்படங்கள் ஸ்மால் பட்ஜெட் படம்.
ஓகே.
அது கான்ட்ரிபியூஷனா பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட். ஆனா சக்சஸா பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பர்சன்ட் தான். அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது இண்டஸ்ட்ரிக்கு. அது மூலமா தான் இண்டஸ்ட்ரி நடந்துட்டு இருக்கு. இத்தனை புது ப்ரொடியூசர் வராங்க, இத்தனை புது முகங்கள் அறிமுகம் ஆகுறாங்க, நிறைய டர்ன் ஓவர் உள்ள வந்துட்டே இருக்கு. டர்ன் ஓவர்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு இருக்கு, ஆனா வெளியில போக மாட்டேங்குது. அதாவது ரெவன்யூவா வர மாட்டேங்குது, ரெவன்யூவா ரெவன்யூவா கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது.
ப்ராஃபிட்டா கன்வெர்ட் ஆகுது ரெவென்யூ. ஓகே ஓகே
because சின்ன பட்ஜெட் படங்கள் வரும்போதே ஆடியன்ஸ் வந்து ரொம்ப சில படங்களை தான் போய் பார்க்கறாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ ஏழு திரைப்படங்கள் இன்னைக்கு வெளியாது இல்லை. இந்த திரைப்படங்களை நாலு நாள் கழிச்சு பாருங்களேன், நீங்களே பாருங்க, இதுல எது வந்து ஓடுது.
குறைந்தபட்சம் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா ஆடியன்ஸை பொறுத்தவரையும் அப்புறம் பார்க்கலாம், இப்போதைக்கு எதுக்கு இதெல்லாம் ப்ரையாரிட்டியா அப்படின்னு.
ஸ்டார்ஸ் மட்டும்தான் இன்னும் தேட்டருக்கு புல் பண்ணக்கூடிய அந்த
ஆமா, தேட்டர் புல் பண்ற ஆடியன்ஸ், அது தேட்டர் எது புல் பண்ணோம்னா ஒரு பெரிய படம்னா அதை வந்து அவங்க வரத்துக்கு ரெடியா இருக்காங்க, அது மட்டும் தான். இல்லைன்னா இப்போ ஹாலிவுட் படம் முஃபாசா நல்லா பண்ணிட்டு இருக்கு, எப்படி பாருங்க.
ஓகே, அதோட இயர்லியர் வெர்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை தேட்டரில் பார்க்கலாம்.
இந்த வாரம் லாஸ்ட் டூ வீக்ஸ்ல பாத்தீங்கன்னா விடுதலைக்கு பிறகு முஃபாசா தான் பெரிய டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே,
ஸோ முஃபாசா நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அந்த ஹாலிவுட் படத்துக்கெல்லாம் மக்கள் போக ரெடியா இருக்காங்க, த்ரீ டில பார்க்க ரெடியா இருக்காங்க. ஏன்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இவ்வளோ பெரிய லயன் கிங் மாதிரி ஒரு படத்தை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, தமிழ்ல ஒரு நல்ல படம், ஒரு ஃபீல் குட், ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம்னா அதை ஓடிடியில் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், ஓடிடியில் பார்த்துக்கலாம், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த ஒரு மனநிலையிலேயே என்ன ஆகுதுன்னா ஒரு அட்டென்ஷனே இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு எண்பது சதவீத படங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அதுதான் இண்டஸ்ட்ரியினுடைய பெரிய சேலஞ்சாக நான் பார்க்குறேன்.
இப்போ மஞ்சுமேல் பாய்ஸ் மாதிரி படம்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, வேற மாதிரி ஒரு டைமென்ஷன் அவங்க காமிச்சாங்க. அதோட பிஸ்னஸ் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா எப்படி மார்க்கெட் மாறி இருக்கு?
கேரளாலேருந்து வந்த படங்கள் ஒரு நாலஞ்சு படங்கள் நல்லா ஓடுச்சு. நீங்களே பார்த்தீங்க, மஞ்சுமல் பாய்ஸ், அது பிறகு பிரேமலு, அது பிறகு நீங்கள் ஆவேசம், அப்புறம் வந்து ரெண்டு மூணு படங்கள்லாம் ஒரு சுஷ்ம தர்ஷினி அப்படின்ற படம், அப்புறம் வந்து கிஷ்கந்தா காண்டம், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டர்ன் ஓவர்லாம் பண்ணுச்சு. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் நடிப்பில் வந்து ஆடு ஜீவிதம், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல டர்ன் ஓவர் பண்ணுச்சு. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒன்னே மஞ்சுமல் பாய்ஸ் தான் பெரிய லெவலில் பண்ணுச்சு.
ஓகே,
மஞ்சுமல் பாய்ஸ் மட்டும் தான் ஒரு ஐம்பது அறுபது கோடி பண்ணுச்சு. மீதி எந்த படமும் அந்த லெவல்லாம் பண்ணவே இல்லை. மீதியெல்லாம் பத்து கோடி பாஞ்சு கோடி இவ்வளோதான் டர்ன் ஓவர். ஸோ அதனால நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து அப்படியெல்லாம் பெரிய டர்ன் ஓவர்லாம் கொடுத்துட்டு மாட்டாங்க. வெறும் சில படங்களுக்கு தான் அவ்வளோ பெருசாக கொடுத்தாங்க. மீதி படங்கள்லாம் பத்து பதினஞ்சு கோடி அவ்வளோதான் கிராஸ் வரும். நம்ம டார்கெட் வந்து நம்ம தமிழ் சினிமா எப்படி வளர்க்குறது. ஏன்னா நம்ம டப்பிங் படம் வந்து இங்கே ஜெயிச்சுட்டு போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல மிகப்பெரிய டர்ன் ஓவர் பண்ண ஒன் ஆஃப் the படம் இது பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ. கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல வந்த படங்கள்லயே தமிழ் சினிமாவில் பண்ண பண்ண பல படங்களோட புஷ்பா டூ தான் அதிக கலெக்ஷன்.
ஓகே,
அதாவது நான் சொல்றது பெரிய பட்ஜெட் படங்களோட எண்பது கோடி தாண்டும் அப்படின்றாங்க கிராஸ். இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கு. அப்போ ஒரு டப்பிங் படத்துக்கு கிடைக்கிற டர்ன் ஓவர் கூட நம்ம ரெகுலர் தமிழ் சினிமா கிடைக்கல. நல்லா பேசப்பட்ட படம் தமிழ்நாட்டில். ஏன்னா ஆடியன்ஸை பொறுத்தவரையும் they want very larger than life. ஒரு பெரிய படம் அப்படின்னா அதுக்கு வர ரெடியா இருக்காங்க.
கேஜிஎஃப் மாதிரி, புஷ்பா மாதிரி,
கேஜிஎஃப் மாதிரி, புஷ்பா டூ மாதிரி, ஒரு பாகுபலி மாதிரி ஒரு பெரிய மேக்கிங்ல இருக்க படம்னா அதை நான் போய் பார்க்க ரெடியா இருக்கேன். அது வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. மற்றபடி மீதி எல்லா படத்துக்கும் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவா பார்க்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்படி ஓடிடியில் பார்த்துக்கலாம்.
இப்போ இந்தியன் டூ, கங்குவா இந்த ரெண்டு படங்கள் தான் அதிகமாக சோஷியல் மீடியாவால் பாதிக்கப்பட்ட படங்கள். இவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு, இவங்க இண்டஸ்ட்ரியில எந்த மாதிரி பேசிக்கிறாங்க?
இல்ல, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதானே. இந்த ரெண்டு படங்களை தான் நிறைய பேசுறாங்க இந்த வருஷத்துல வந்த படங்கள்ல. எதிர்பார்த்த படங்கள், மிகவும் எதிர்பார்ப்புல இருந்த படங்கள், அது வந்து ஒர்க் ஆகலன்றது வந்து எல்லாருக்குமே டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா இந்த ரெண்டு படங்களும் நல்லா ஒர்க் ஆயிருந்து வச்சுங்களேன், டவுன் ஓவர் நம்ம சொன்ன மாதிரி பெருசா வந்திருக்கும்.
ஆமாம்,
சினிமாக்கே வந்து தமிழ் சினிமாக்கே இன்னொரு நான் சொல்ல வருது ஒரு ரெண்டு படங்களும் ஐநூறு கோடி எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தேன்னா ஆயிரம் கோடி வந்திருக்கும் எக்ஸ்ட்ரா. அது வராமல் போனதுதான் எல்லாருக்கும் ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்,
இந்த ரெண்டு படங்களுமே காம்பினேஷன் நல்லா இருந்தது, பேக்கேஜிங் நல்லா இருந்தது, ப்ரொமோஷன் நல்லா இருந்தது, எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்தது. கடைசியில படமா வரும்போது ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகல, ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அதனால என்ன ஆயிடுச்சு, இவ்வளோ எதிர்பார்ப்புல இந்த படம் ஒர்க் ஆகலன்னு வரும்போது அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இன்னும் பெருசாயிடுச்சு. ஏன்னா எதிர்பார்ப்பு கம்மியா இருந்தாலும் ஓரளவு கம்மியா பேசுவாங்க, ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும்போது நிறைய பேசுறாங்க. அதான்
அஜித் சாரோட படங்கள் இந்த வருஷம் இல்லை, அது இம்பாக்ட் எப்படி சார் பிஸ்னஸ்?
ஆமா, அது டெஃபினட்டா நீங்க வந்து லாஸ்ட் இயர் நம்ம வந்து அஜித் சாரோட படம் பார்த்தோம், அதனால வந்து ஒரு டேர்ன் ஓவர் கிடைச்சது இல்லை. இந்த வருஷம் எதுவுமே இல்லை, ஆனா அடுத்த வருஷம் ரெண்டு படம் இருக்கு.
ஆமா,
ஸோ இப்போ நாங்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக என்ன எதிர்பார்க்கறதுன்னா ஒரு கேலப்பிங்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னா, இப்போ அஜித் சாரோட ரெண்டு படம் வரப்போகுது. ஒன்று வந்து விடாமுயற்சி ஆல்ரெடி பொங்கல் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அது பிறகு குட் பேட் அக்லி மே வரும்ன்றாங்க. ரஜினி சாருடைய கூலி வரப்போகுது, கமல் சாருடைய தக் லைஃப் வரப்போகுது. இப்போ எதெல்லாம் நம்ம கமல் சாருக்கு இந்த படம் இந்த வருஷம் ஒர்க் ஆகலைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக தக் லைஃப் ஒர்க் ஆகும், மணிரத்னம் சார் படம் அப்படின்னு. அதே மாதிரி ரஜினி சாருக்கு வந்து வேட்டையன் வந்து பெருசாக ஒர்க் ஆகலனாலும் ஓரளவு ஒர்க்கான படம். இப்போ கூலி வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் வரும்போது பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி விஜய் சாரை பத்தி சொல்ல வேணாம், கோட்.
அதான் அடுத்த வருஷம் அவரோட தளபதி சிக்ஸ்டி நைன் கடைசி படம்னுலாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா, எல்லாருமே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
அது எப்படி இருக்கும் சார் பிஸ்னஸ்?
இன்ஃபேக்ட் ஆடியன்ஸ் பார்த்து கொண்டாடிடுவாங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா விஜய் சாரை பொறுத்தவரையும் வந்து அவரை ரிவ்யூஸோ கிரிட்டிசிசமோ எந்த வகையிலும் என்ன பாதிக்காது. அவர் வந்து மக்கள் போய் பார்ப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்காரு.
அந்த பாலிடிக்ஸ் இந்த வெளியில இப்போ நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுமா சார்?
அதெல்லாம் ஒண்ணுமே அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் படம் வந்து என்ன வந்தாலே போதும், மக்கள் வந்து திரையரங்கு வந்து படத்தை பார்த்து பெரிய லெவலில் டர்ன் ஓவர் கொடுப்பாங்க. அதனால வெற்றி என்பது கேரண்டி. எவ்வளவு பெரிய வெற்றி தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ தளபதி சிக்ஸ்டீனை பொறுத்த வரையும் எந்த அளவு வெற்றி அப்படின்றது இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நானூத்தி ஐம்பது கோடி மினிமம் வந்திருக்குல்ல கோட்டு. ஸோ அந்த அளவு மினிமம் கேரண்டி. இப்போ இது அறுநூறு பண்ணுமா எட்நூறு பண்ணுமா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவருக்கான ஒரு மினிமம் கேரண்டி அமௌண்ட்டா வந்துடுச்சு. அதாவது மக்கள் இவ்வளவு பேர் வந்து பார்த்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு சக்சஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு தொடர்ந்து நானூறு கோடி நானூறு கோடி நீங்க பண்ண ஆரம்பிச்சு வச்சுங்களேன், அந்த அளவு ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு பார்க்க ரெடி ஆயிடுவாங்க. அவங்க வந்து விஜய் சார் படம் வந்தால் கண்டிப்பா திரையரங்களை பார்க்கணுன்ற ஒரு மனநிலையில தான் இருப்பாங்களே தவிர மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன ஆயிடும்னா உங்களுக்கு கேரண்டி அந்த அமௌண்ட் வந்துடும். இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறதே அதை தாண்டி எவ்வளவு பண்ணும், அதை அந்த படம் வரும்போது நம்ம சொல்லலாம்.
ஓகே, ஒரு தௌசண்ட் க்ரோருங்கிறது எல்லாருக்குமே ஒரு ட்ரீம், தமிழ் ஆடியன்ஸ்க்காக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கா இருக்கட்டும். எந்த படத்துக்கு அந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார்?
இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படமா காம்பினேஷன் ஆஃப் ஆர்டிஸ்ட் வரையும் கூலி தான் இருக்கு. கூலியில வந்து ஒரு பேன் இண்டியா காம்பினேஷன் இருக்குல்ல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அமீர் கான் நடிக்கிறாருன்னு சொல்றாங்க, அப்புறம் பல பேர் இருக்காங்க அந்த படத்துல, உபேந்திரா கன்னடத்துல இருந்து இருக்காரு, சவுத் இந்தியா இருக்கிற ஸ்டார்ஸ்ல நடிக்கிறாங்க.
சவுத் இந்தியாவில் இருக்க ஸ்டார்ஸ்
அப்படின்னு வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று பெருசா இருக்கு. அப்புறம் ரஜினி சார் லோகேஷ் கனகராஜ் வரும்போது எப்படிப்பட்ட படமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அதிகமா இருக்கு. அப்ப அந்த படத்துக்கு ஒரு தௌசண்ட் குரோர்னா நார்த் இந்தியால அந்த படத்துக்கு சரியான முறையில் அவங்க ப்ரொமோட் பண்ணி எப்படி வந்து இப்போ வந்து இந்த படம் புஷ்பா டூக்கு வந்து அழகா ப்ரொமோஷன் வந்து பீகார்ல போய் பண்றாங்க, அங்க எப்படியெல்லாம் பண்ணி அது கரெக்டா ரீச் ஆச்சு பாத்தீங்களா.
ஆமா, பக்காவான ப்ரொமோஷன்ஸ்,
இவங்க கரெக்டா பெரிய லெவலில் படம் தேவையில்ல, கரெக்டா ஒன்று ரெண்டு ப்ரொமோஷன் மட்டும் அவங்க பண்ணி கரெக்டா ரீச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பெரிய லெவலில் டவுன் ஓவர் கிடைக்கும். பட் அதை நோக்கி அவங்க போவாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் டார்கெட் பண்ண மாட்டாங்க, வந்தா ஓகே. அப்படி சன் பிக்சர்ஸ் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் அந்த மாதிரி போட மாட்டாங்க.
சன் பிக்சர்ஸ் பொறுத்தவரைக்கும் வந்து நம்ம இப்படியெல்லாம் போய் ஒரு ஒரு இடத்துக்கும் போய் பண்ணணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. ஒரு ஈவெண்ட் பண்ணுவோம், அது டெலிவிஷன்ல போடுவோம், ரீச் ஆகுறது ரீச் ஆகட்டும், படம் ஓடினா நல்லது அப்படி தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் ஸ்டாரோட ஆடியோ லான்ச் ஸ்பீச்சே போதும்.
போகிறோம் நம்மளுக்கு என்ன. ஏன்னா அவங்க வந்து இப்படி ஒரு இண்டிபெண்டன்ட் ப்ரொடியூசர் மாதிரி போய் ஒரு இடத்துக்கு போய் பண்ற மாதிரி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா பண்ணா பெரிய ரீச் கிடைக்கும். ஏன்னா இந்த படத்துக்கு இருக்கிற ஹைப்புக்கு அதெல்லாம் பண்ணா பெரிய ரீச் கிடைக்கும்.
ஓகே, சினிமாவில் சில ஃபேக்டர்ஸ் பாதிக்குதுன்னு சில பேர் கடந்த காலங்களில் பேசியிருக்காங்கல்ல சார். இந்த ஒன் இயரை பார்க்கும்போது தயவு செஞ்சு சினிமாவில் இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு வராதீங்க இனிமே, இதெல்லாம் பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணுது, ஆடியன்ஸ் உள்ளே வர மாட்டேங்கிறாங்கன்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ?
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஒரு திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க, தனி மனித பர்சனலா ஒரு படத்தை பார்க்க பார்க்காதீங்க. இது வந்து என்னுடைய படம் அப்படின்னு பார்க்காதீங்க. இது படம், இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இவ்வளவுதான். இது தாண்டி நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்குள்ள போனான்றதான் என்னுடைய பாயிண்ட். ஏன்னா நீங்க எப்ப இண்டிவிஜுவலை வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறீங்களோ, அதுதான் சொல்லுவாங்க, நீங்க ஹீரோவை ஒர்ஷிப் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அது ஆடியன்ஸ் பண்ணிட்டு போட்டோம். அது ரிவ்யூர்ஸும் உட்காந்து பண்ணிட்டு கூடாது. தனி மனித ஒர்ஷிப்பும் பண்ணக்கூடாது, தனி மனித தாக்குதலும் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு படத்தை படமா பார்த்துட்டு படம் நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இல்லை நல்லா இல்லை, அவ்வளவுதான். அதோட நம்ம வந்து அது அடுத்த கட்டம் போக தேவையில்லை. அந்த மனிதனுடைய இதுக்கு போயிட்டு இவர் வந்து இப்படி எல்லாம் பண்ணாரு, இப்படி எல்லாம் பேசினாரு, இப்படி இந்த படம் போயிடுச்சு, இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா எப்ப நம்ம தனி மனிதரா ஒருத்தர் வந்து படத்தை பார்க்கலையோ அப்பயே படம் ஒரு படைப்பா மட்டும்தான் இருக்கும். ஸோ எல்லாருமே நம்ம எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு நல்ல ரிவ்யூஸ் என்பது ஃபேரா கொடுங்க, ஆடியன்ஸும் சரி ரிவ்யூஸும் சரி. இன்னைக்கு என்னன்னா பல பேர் உள்ளே வரமாட்டேன்றாங்க, அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுறாங்க. இப்போ இன்ஃப்ளூயன்சஸ் போட்டு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், உடனே வந்து பயங்கரமா இருக்கு இன்னைக்கு வந்து.
அதோட இம்பாக்ட் இருக்கா சார்?
ஏன்னா செலக்டிவா படம் பார்க்குற ஆடியன்ஸ் எப்படி இருப்பாங்க?
ஓகே
மிகப்பெரிய தாக்கமே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த படம் எப்படி இருக்குன்ற ஒரு ரிவ்யூ. அடுத்த கட்டம் வந்து பைரசி, படத்தை எப்படி பார்க்கறது, இந்த படத்தை வந்து எங்க பார்க்கறது, இதான் இதுல வந்து டெலிகிராம்ல வருது, ஆப்ல வருது, நான் அதுல பாத்துக்கிறேன், இல்ல ஓடிடில வந்துடும் இந்த படம், அப்ப பாத்துக்கிறேன், இப்படின்ற மனநிலை ஒண்ணு ஒரு சைட்ல பெரிய லெவல்ல தாக்கம் ஏற்படுத்திட்டே இருக்கு.
ஓகே ஓகே
எந்த படம் வந்தாலும் உடனே வந்து மச்சா மச்சா டெலிகிராம்ல வந்துருச்சா, உடனே நம்ம வந்து பாத்துடலாம் இந்த படத்தை.
தேட்டரில் தான் பார்க்கணும்.
டெலிகிராம்ல அன்னைக்கே வருது, எல்லா பெரிய படங்களும் அன்னைக்கே வருது.
அது ஸ்டாப் பண்ண முடியாதா சார்? திருட்டு விசிடியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கல்ல.
எவ்வளோ நாங்கள் ட்ரிப் நாங்கள் எவ்வளோ பேசிட்டு இருக்கோம், பண்ணவே இல்லை. இப்போ நம்மளுடைய ஒரே இதுன்னா இது வந்து ஒரு சைட்ல இதை வந்து அது கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. டெலிகிராம் ஆப்பை ஸ்டாப் பண்றதும் இதெல்லாம் நம்ம வந்து பப்ளிக்னுடைய இது கிடையாது, அதை நம்ம தடுக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா எல்லாருமே வந்து எப்படியாவது ஃப்ரீயா பார்த்தணும்னு நினைக்கிறவங்ககிட்ட நீங்க போயிட்டு இப்படி பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது அவைலபிள் இல்லைன்னா பார்க்க போறது இல்லை. அதை எப்படி தடுக்கிறதுன்றதான் நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட திருப்பி திருப்பி கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். இந்த சைட்ல அவங்கள தடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன மாதிரி ஒப்பீனியன் அந்த படத்துக்கு வருது ரிலீஸ்க்கு முன்னாடி, அதாவது ரிலீஸ் அன்னைக்கு, ஆ ரிலீஸ்க்கு இப்போ ஒரு நாள் பிறகு. இப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி பெருசா வரலனாலும் பிரச்சனை இல்லை, ரிலீஸ் அன்னைக்கு என்ன வருதுன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ ஏழு படம் வருது வச்சுங்களேன், அதுல என்ன டாக் வருதுன்னு பார்த்தாங்கன்னா ஓரளவு குறைந்தபட்சமா இந்த படம் பார்க்கலான்ற மாதிரி ஒரு டாக் வந்தது வச்சுங்களேன், ரிவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸ் இந்த படத்தை கன்சிடரேஷன்ல வைப்பாங்க, சரி போய் பார்க்கலாம், ஏன்னா இந்த வாரம் ஒண்ணுமே இல்லை.
ஆமாம்.
இப்போ எடுத்துங்களேன், இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது எல்லாரும் ஒரு ஹாலிடே மூட்ல வந்துட்டாங்க,
இல்லை, அதில் எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது சார். இப்போ ஒரு படம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் வருதுன்னு வைங்களேன், சேலரி வந்த பி அந்த டைமில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் மாத கடைசியில் படம் ரிலீஸ் ஆகிறது கூட அஃபெக்ட் ஆகும்.
அஃபெக்ட் ஆகும், கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். பட் ஆனால் இப்போ ஒரு மந்த் எண்டு தானே, அதனால வந்து மோஸ்ட்லி வந்துருவாங்க.
ஆ
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
பல பேருக்கு வந்து ஓரளவு இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒரு டாக் வந்தோன்னா மிஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் படம் இல்லை, இப்போ மூணாம் தேதி தான் படம்னு வரும்போது அவங்க வந்து இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி பார்த்துருவாங்க. இப்போ நான் கேட்க வர்றது என்னன்னா, அவங்க பார்க்க விடாம தடுக்கிறது என்னன்னா, ஒரு டாக்கே ஜென்ரேட் ஆகல வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து யாருமே எதுவுமே பாசிட்டிவா சொல்லணும்னு வச்சுங்களேன், அதோட முடிஞ்சிச்சு அந்த படத்தினுடைய கதை, அதோட முடிஞ்சிச்சு. ரிவ்யூஸ் ரொம்ப மோசமா இருந்ததுன்னா அதோட டோட்டலா அதை கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இப்போ நாங்க என்ன ஒரு தயாரிப்பாளர்கள்லாம் கேட்கறது என்னன்னா, ஒரு ஃபேரான ஒரு ரிவ்யூ, இந்த படம் வந்து ஒர்த்தா இல்லையான்றத பாசிட்டிவ் இருக்குல்ல, எல்லா படத்துலையும் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருக்குல்ல, பாசிட்டிவும் சொல்லுங்க, நெகட்டிவும் சொல்லுங்க, பேலன்ஸ்டா ஒரு கருத்து சொல்லிட்டு நீங்க பார்த்து முடிவு பண்ணீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் பார்த்து முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ஆமா. பாசிட்டிவ் இருக்கும். வன்மத்தோட சொல்ல வேணாம் எதுவும்.
எதுவுமே பர்சனல் வேண்டாம், பர்சனல் வேண்டாம். ஏன்னா யாருமே தயாரிப்பாளர்கள் யாருமே தயாரிப்பாளர் இயக்குனரோ ஒரு மோசமான படைப்பு கொடுக்கணும்னு வரதே கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு எங்கேருந்தோ பணத்தை புரட்டி ரொம்ப பேஷனோட, பேஷன் தானே சினிமாவில் லாஜிக்கோட பண்ண சினிமா பண்ணக்கூடாது, கரெக்டுங்களா?
ஆமா. டெஃபினட்டா.
சேட்டலைட் வியாபாரம் இல்லை, டிஜிட்டல் வியாபாரம் இல்லை, இப்படி பல சேலஞ்சஸ் நடுவில் ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறாருன்னா லாஜிக் இல்லாமல் தான் எடுக்கிறாரு. இதே நீங்கள் ஹோட்டல் வைக்கணும், ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும், ஒரு கடை வைக்கணும்னு வச்சுங்களேன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, நீங்கள் ஆயிரத்தி எட்டு விஷயம் அனலைஸ் பண்ணுவீங்க.
ஆமா.
இந்த தெருவில் எத்தனை கடை இருக்கு, ஆடி உள்ள வருவாங்களா, அதாவது பையர்ஸ் வருவாங்களா, டார்கெட் குரூப் எப்படி இருக்கும், ஓகேங்களா?
வருவாங்களா? டார்கெட் குரூப் எப்படி இருப்பாங்க?
ஏற்கனவே இந்த இடத்துல எத்தனை கடை இப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு பாப்போமா இல்லையா? நான் சொல்ல வர்றது, ஒரு டீ கடை வைக்கணும்னாலும் நம்ம வந்து பத்து லட்ச ரூபாயில ஒரு டீ கடை வைக்கிறோம் வச்சுங்களேன், ஆயிரத்தி எட்டு விஷயத்தை கவனிப்போம்.
டெஃபினட்டா ஆமா.
இந்த தெருவில் எத்தனை டீ கடை இருக்கு, இங்க டீ எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க, நம்ம எவ்வளவு டீ சார்ஜ் பண்ணணும், இவ்வளவு விஷயம் பார்ப்போமா இல்லையா?
ஆமா.
நான் சொல்றது பத்து லட்ச ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபாயில ஒரு டீ கடை வைக்கிறதுக்கு நம்ம ஆயிரத்தி எட்டு விஷயத்தை யோசிப்போம், அப்புறம் பண்ணாம கூட போயிடுவோம்.
டெஃபினட்டா, டெஃபினட்டா. ஆமா.
ஆனா ரெண்டு கோடி மூணு கோடியில படம் எடுக்கிறவங்க இத்தனை லாஜிக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பேஷன், நான் சினிமா துறைக்கு வரணும், எனக்கு சினிமா துறை பிடிக்கும், ரெண்டாவது எனக்கு இந்த பேஷன் வந்து அதுக்கு வந்து ஒரு படம் எனக்கு கதை பிடிச்சிருக்கு, எனக்கு என் கூட இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேருக்கு படம் பிடிச்சிருக்கு, நான் இந்த படம் எடுக்கிறேன், இவ்வளவுதான் பண்ண முடியும். ஒரு திரைப்படத்தை வந்து நூறு பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்க முடியாது, கரெக்டுங்களா?
ஆமா.
இப்போ நான் வந்து ஒரு படம் எடுக்கிறேன் வச்சுங்களேன், அட் பெஸ்ட் என் டீம் கிட்ட தான் கேட்க முடியும், அது பேர் இன்னும் ரெண்டு மூணு பேர் அவுட் சைடில் கேட்கலாம். இதை தவிர நான் ஊர்ல எல்லார்ட்டையும் போயிட்டு நான் படம் எடுக்க போறேன், இந்த கதையை கேளுங்க, இந்த படம் எடுக்க போறேன், இந்த கதையை கேளுங்க, சர்வே ஒப்பீனியன் எடுக்க முடியாது.
ஒரு சர்வேவோ, ஒப்பீனியன் போலோ நடத்த முடியாது.
டேரக்டர் என்ன வந்து ஒரேடியோ ஓடியே போயிடுவார், சார் கதை மொத்தம் வெளியில போயிடும் சார் அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா கதையில ஏதாவது ஒரு முக்கியமான அம்சம் இருக்கும், அதை நான் யார்கிட்ட போய் சொல்றேன்னு இருக்குல்ல, அது வந்து எங்காவது காப்பி அடிச்சுன்னா அப்புறம் டேரக்டரோட வாழ்க்கை போயிடும்.
ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ நான் வெளியில என்ன சொல்ல முடியும்? கொஞ்சம் பேருக்கு தான் சொல்ல முடியும். ஒரு பத்து பேருக்கு நான் சொல்ல முடியும் வச்சுங்களேன். அந்த பத்து பேரோட ஒப்பீனியன்ல சார் நல்லா இருக்கு சார் அந்த கதை, ட்ரை பண்ணலாம் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அப்படி சொன்னாங்கன்னா ஒரு சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஒப்பீனியன் வரும், டிவைடரா வந்தா நம்ம எடுக்காம கூட போகலாம். ஆனா யுனானிமஸா எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்?
ஆமா. பண்ணலாமே.
பண்ணலாமே, Why not, நம்மளுக்கு பேஷன் இருக்கு அப்படின்னு.
ஏன் ஒய் not?
இவ்வளோ ப்ராசஸ் பிறகுதான் ஒருத்தர் ரெண்டு மூணு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறாரு. அப்போ அவர் பேஷனோட படம் எடுக்கிறாருல, அவர் மொத்தமா போட்டு தலையை வெட்டின மாதிரி பேசினா எப்படி?
என்ன சொல்லணும், சின்சியராக ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் மிஸ் பண்ணிட்டாங்கப்பா, எனக்கே வருத்தமாக இருக்குது, but all the best for the next படைப்பு அப்படின்னு அவரை ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்து ரொம்ப ஒரேடி அவரை வந்து சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணிட்டா வச்சுங்களேன், அட்லீஸ்ட் அந்த தயாரிப்பாளருக்கு மிஸ் பண்ணிட்டோம்ல அப்படின்னு இருக்கும்.
டிப்ளமேட்டிக்காக சொல்லி முடிச்சிடுறது.
ஆனால் அதே நெகட்டிவ் ரிவ்யூனா அவர் மனசு வருத்தப்படுவார். நெகட்டிவ்னா அவரை ட்ரோல் பண்ணி அவரை வந்து காலி பண்ணி வார்த்தைகளில் காயப்படுத்துனீங்க வச்சுங்களேன், வார்த்தைகளையோ நீங்கள் சொல்கிற விதங்களையோ வார்த்தைகளையோ காயப்படுத்துனீங்கன்னா மனசெல்லாம் வெறுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன ஆயிடுனா, நான் எதுக்குடா இந்த ரெண்டு கோடி கொண்டு வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் போடணும், எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணேன்? நான் இப்போ உங்களுக்கு நம்பர் சொன்னேன்ல, நூற்றி எண்பத்தெட்டு திரைப்படங்கள்ல நம்ம வந்து எத்தனை திரைப்படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னா ரெண்டு பர்சன்ட் தான். நான் சொல்ல வர்றது ஒரு நாலு படம் தான் வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது திரைப்படங்கள் வாஷ் அவுட். அந்த நூற்றி எண்பது திரைப்படங்களுக்கு ஒரு படத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் கணக்கு போடுங்க. முந்நூற்றி அறுபது கோடி கிட்ட முந்நூற்றம்பது முந்நூற்றி அறுபது கோடி பப்ளிக் பணம் யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசர் வந்து உள்ள போட்டிருக்காருல்ல, அது இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்குல்ல. அப்போ இண்டஸ்ட்ரின்னு வரும்போது எல்லாருமே தானே அதில் பார்ட், மீடியாவும் பார்ட்டு, எல்லாருமே பார்ட்டு.
டெஃபினட்டாக.
அப்போ அந்த ஒரு சின்ன கன்சிடரேஷன் வந்துட்டு படம் பிடிக்கல ரிவ்யூ கூட பண்ணாம போயிடலாம். நான் நிறைய பேர்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், படம் உங்களுக்கு பிடிக்கல வச்சுங்களேன், ரிவ்யூவர்ஸ் கிட்ட ரிவ்யூ பண்ணாதீங்க. ரொம்ப கேவலமா இருக்குன்னா அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். சில படங்கள் ரொம்ப கேவலமா இருக்கும், நம்ம எதிர்பார்க்காத அளவு மோசமா இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இப்போ என்ன அது இவ்வளோ மோசமா இருக்கிற படத்தை நம்ம என்னதான் பாசிட்டிவா சொல்ல முடியும்?
சொல்ல முடியும். அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடலாமே.
இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு இதுதான், அந்த படத்துக்கு கிடைக்கிற தண்டனை மாதிரி தான்.
ஆமாம்
அதோட விட்டு போயிடணும். நான் நிறைய பேர்ட்ட தான் சொல்லுவேன், உங்களுக்கு படம் பிடிக்கல பேச பேசாதீங்க சார். இல்லை சார் என்னால் எழுத முடியாது அந்த படத்துக்கு, உங்கள் படத்தை எழுத முடியாது சார், நல்லா இல்லை, நான் எழுதுனா உங்களுக்கு வருத்தப்படுவீங்க, அதோட விட்டுருங்கன்னா அவரும் பரவாயில்ல எழுதாதீங்கன்னு சொல்லிடுவார். சார் யாராவது நல்லதாக எழுதுனாங்களா அவங்கள மட்டும் யூஸ் பண்ணிப்பார் ப்ரொமோஷனுக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம்
ஸோ இப்படி ஒரு ஒரு புரிதலோட ஒரு ஊடகங்களும் ஆடியன்ஸ் கூட சரி படம் பார்த்து வரும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்து படம் பார்த்தோம். ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி முப்பது ரூபா கொடுத்து இப்போ வந்த இன்னைக்கு வந்த படம் எல்லாமே நூற்றி முப்பது ரூபா தான், நூற்றி தொண்ணூறு ரூபா கூட கிடையாது.
ஆமாம்,
நூற்றி முப்பது ரூபா கொடுத்து ஒரு திரைப்படம் வந்து நம்ம ஒரு மல்டிப்ளெக்ஸ்ல பார்க்குறோம், இல்லை ஒரு நல்ல தியேட்டரில் பார்க்குறோம் வச்சுங்களேன். படம் நல்லா இல்லைன்னா ட்ரை பண்ணோம், நானும் ஆசைப்பட்டு வந்தேன், பட் ஒன்றும் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அவன் எங்க இருக்கான், அவனை புடி, அவனை போட்டு அடிக்கணும், அவனை போட்டு இது பண்ணனா அவன் பாவம் ஏற்கனவே நொந்து போயிருப்பான், எந்த வியாபாரம் இல்லாம அவனே கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவனை போட்டு இவ்வளவு பர்சனலா நீங்க தாக்குறீங்கன்னா அவன் என்ன ஆவான்? அந்த ப்ரொடியூசரோ யாரோ ஒருத்தர் இயக்குனரோ பெரிய காயப்படுவாங்கல்ல.
டெஃபினட்டாக அது பெரிய ஒரு ஆமாம்.
ஏன் மற்றவங்களை காயப்படுத்தணும்? சக மனிதர்களை காயப்படுத்தி நம்ம என்ன வாழ போறோம்? ஸோ அதனால தான் என்னுடைய ஒரே பர்சனல்னா இந்த வருஷத்துல முடிவுல பல லேர்னிங் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில. பெரிய படங்களா இருந்தாலும் சரி, மீடியம் பட்ஜெட் சிறு பட்ஜெட் படங்களா இருந்தாலும் சரி, நம்ம சொல்ற வார்த்தைகள்ல கவனம் தேவை, நம்ம சொல்ற விதத்துல கவனம் தேவை. நம்ம வந்து கண்டிப்பா சொல்லலாம், நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லாதான் சொல்லணும். ஆனா அதை எப்படி சொல்றோன்றது மட்டும்தான் ஒரு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளோட நம்ம ரெஸ்பான்சிபிளா சொல்லிடலாம்ப்பா. நான் வந்து ஒரு கிரிட்டிக், நான் வந்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது, என்னோட எத்திக்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம தான் நான் பேசணும். ஆனா அட் the same time நான் காயப்படுத்தக்கூடாது. இவ்வளவுதான் வந்து நம்ம கேட்கறது.
ஸோ இப்போ ஒரு நம்பிக்கையோடு அடுத்த வருஷம் தொடங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமா,
டீட்டெயில்டாகவே சொல்லிட்டீங்க இந்த ஒரு வருஷம் எப்படி இருந்ததுன்னு. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
thank you thank you.